எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஈரானுக்கு அணு ஆயுதங்களை தருவோம் ரஷ்யா திட்டவட்டம். அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு நோபல் பரிசு தர வேண்டும் லெட்டர் கொடுத்த நெதன்யாகு. செங்கடலில் 2 கப்பல்களை தாக்கி அழித்த ஹவுதிக்கள். இஸ்ரேலில் அமையும் அமெரிக்காவின் பிரம்மாண்ட ராணுவ தளம். மத்திய கிழக்குல இஸ்ரேல், அமெரிக்கா, ஈரானுக்கு நடுவுல இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னு இந்த வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை பார்க்கிற நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் டிஃபென்ஸ் ஜியோ பாலிடிக்ஸ் தெரிஞ்சுக்க மேல இருக்க ஐ கார்டு கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடுவுல சரியா 12 நாள் வரைக்கும் நடந்த போரால இஸ்ரேல், ஈரான் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த மத்திய கிழக்கு நாடுகளுமே பாதிக்கப்பட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடுவுல நேரடியான போர் நீடிச்சிருந்ததுன்னா அது மத்திய கிழக்குல பல நாடுகளை உள்ளடக்கின மிகப்பெரிய போரா மாறி இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருந்ததுன்னு எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. ஒவ்வொரு நாளும் போர் நடத்துறதுக்கு ரெண்டு நாடுகளுக்கும் ஏறத்தாழ 5000 கோடிக்கு மேல செலவான காரணத்தினாலையும் ராணுவ மையங்கள் உட்பட நகரத்தில் இருக்க பல கட்டிடங்கள் சேதமான காரணத்தினாலையும் இதுக்கு மேலையும் போரை நீடிச்சா ரெண்டு நாடுகளும் பேரழிவை சந்திக்க வேண்டியிருக்குன்றதுனால தான் பேச்சுவார்த்தை மூலமா தற்காலிக போர் நிறுத்தத்தை இஸ்ரேலும் ஈரானும் ஏற்படுத்திக்கிட்டாங்க. இருந்தாலுமே ரெண்டு நாடுங்களுக்கு நடுவுல போருக்கான அந்த நெருப்புன்றது தொடர்ந்து கணிஞ்சுக்கிட்டே இருக்கிறதா குளோபல் மீடியா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மத்திய கிழக்குல கொஞ்சம் போர் ஓஞ்சி அமைதி ஏற்பட்டிருக்க இந்த நிலைமையில அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப நேர்ல சந்திக்கிறதுக்காக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு 12 நாள் போர் சம்பந்தமாவும் அடுத்த கட்டமா ஈரானுக்கு எதிராக என்ன பண்ணலான்றத பத்தி விவாதிக்கிறதுக்காகவும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒயிட் ஹவுஸ்ல வச்சு நேர்ல சந்திச்சாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இஸ்ரேல் PM நெதன்யாகுவை வாசல்ல இருந்து வரவேற்று கூட்டு போன அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முதல் கட்டமா இஸ்ரேல் PM நெதன்யாகுவுக்கும் அவரோட வந்த அதிகாரிகளுக்கும் ட்ரம்ப் விருந்து கொடுத்தாருங்க. ட்ரம்போட சாப்பிட்டு முடிச்ச கையோட நெதன்யாகு என்ன பண்ணாருன்னா, இஸ்ரேல் சார்பா அதிகாரப்பூர்வமா இந்த லெட்டரை உங்க கையில குடுக்கறேன்னு ட்ரம்ப் கிட்ட ஒரு லெட்டரை கொடுத்தாருங்க. லெட்டரை வாங்கி படிச்சு பார்த்த ட்ரம்ப் அளவு கடந்த சந்தோஷத்துக்கு ஆளானதா அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், அந்த லெட்டர்ல அப்படி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உலக அமைதிக்காக போராடிக்கிட்டு இருக்க அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசை கொடுக்க இஸ்ரேல் சார்பா நாங்க முன்மொழிகிறோம் அந்த லெட்டர்ல குறிப்பிட்டிருந்தாங்க. நோபல் பரிசு கொடுக்கணும்னு நெதன்யாகு கொடுத்த லெட்டரை வாங்கி வச்சுக்கிட்ட ட்ரம்ப் அதுக்கப்புறம் என்ன பேசினார்னா, ஆசிய கண்டத்துல 4 நாளா உக்கிரமா போர் நடத்திக்கிட்டு இருந்த இந்தியாவும் பாகிஸ்தானுக்கும் அமெரிக்கா சார்பா நான் ரெண்டு நாடுகளுக்கும் வர்த்தக தடை விதிப்பேன்னு திட்டவட்டமா சொன்ன காரணத்தினால இந்தியா பாகிஸ்தான் போர் அணு ஆயுத போரா மாறாம நான் ஒரு ஆள் தடுத்து நிறுத்தி இருக்கிறேன். இது மட்டும் இல்லாம 3 வருஷமா நடந்துகிட்டு இருக்க உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்துறதுக்குமே நான் தீவிரமா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்படி பல சேவைகளை செஞ்சுக்கிட்டு இருக்க எனக்கு நோபல் பரிசை கொடுக்கணும்னு இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு முன்மொழிஞ்சது எனக்கு மனப்பூர்வமான சந்தோஷத்தை கொடுத்திருக்குன்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காருங்க. ரெண்டு நாட்டு அதிபருங்களும் விருந்த முடிச்ச கையோட ஏறத்தாழ 1.5 மணி நேரத்துக்கு மேல இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவோட ட்ரம்ப் தீவிரமான பேச்சுவார்த்தையை நடத்தினாருங்க. இந்த பேச்சுவார்த்தையில இஸ்ரேலோட பாதுகாப்புக்காக ட்ரம்பே எதிர்பார்க்காத பல விஷயங்களை நெதன்யாகு எப்படியாவது அமெரிக்கா கிட்ட இருந்து சாதிக்கணும்னு தீவிரமா முயற்சி பண்ணதா தகவல் வந்திருக்குங்க. குறிப்பா மத்திய கிழக்குல இஸ்ரேலுக்கு எதிராக இருக்க ஈரானோட ஹவுதிஸ், ஹமாஸ், ஹிஸ்புல்லா படைங்களை அடியோட அழிக்கிறதுக்கு ஏதுவா லாங் ரேஞ்ச் மிசைல்ஸுங்க, ஃபைட்டர் ஜெட்ஸுங்க உட்பட பலாயிரம் கோடி மதிப்புள்ள ஆயுதங்களை நெதன்யாகு ட்ரம்ப் கிட்ட கேட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாம ஈரானோட நடந்த 12 நாள் போர்ல டெல் அவிவ், ஜெருசலம், ஹைஃபா நகரங்கள்ல இஸ்ரேல் எதிர்பார்க்காத அளவுக்கு சேதங்கள் ஏற்பட்டுச்சு. இந்த மாதிரி ஈரானோட அடுத்த கட்ட போர் ஏற்படும் போது ஈரானோட பேலஸ்டிக் ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ் கிட்ட இருந்து இஸ்ரேலை பாதுகாக்கிறதுக்கு ஏதுவா பறந்து விரிஞ்ச அமெரிக்க ராணுவத்தோட மிலிட்டரி ஹெட் குவார்டர்ஸ்ல ஒண்ணு இஸ்ரேல உருவாக்கி தரணும்னு நெதன்யாகு ட்ரம்ப் கிட்ட கேட்டிருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிலிட்டரி ஹெட் குவார்டர்ஸ் எந்த மாதிரி உருவாகணும்னு இஸ்ரேல் கேட்டிருக்காங்கன்னா, அமெரிக்காவோட F-35 போர் விமானம், அதுக்கப்புறம் நியூக்ளியர் ICBMCயே உள்ளடக்கின பிரம்மாண்ட ராணுவ தளங்களை உள்ளடக்கின மிலிட்டரி ஹெட் குவார்டர்ஸ் கட்டமைக்கணும்னு கேட்டிருக்காங்க. இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு முன் வச்ச இந்த விஷயத்துக்கு ட்ரம்ப் என்ன பதில் சொன்னார்னா, மத்திய கிழக்குல இஸ்ரேலோட பாதுகாப்புக்கு எந்த பிரச்சனையும் வராம அமெரிக்கா துணையா நின்னு பாத்துக்கும். இது மட்டும் இல்லாம நீங்க கேக்குற மிலிட்டரி ஹெட் குவார்டர்ஸ் மாதிரியான விஷயங்களை எதிர்வர காலத்துல அமெரிக்கா கண்டிப்பா பண்ணி கொடுக்கும்னு ட்ரம்ப் உத்தரவாதம் கொடுத்திருக்காருங்க. இப்போதைக்கு அடுத்த 4-5 மாசத்துக்கு ஹிஸ்புல்லா, ஹமாஸ், ஹவுதிஸையும் ஈரானையும் சமாளிக்கிறதுக்கு ஏதுவா $2.4 பில்லியன் மதிப்புள்ள ராணுவ தளவாட ஆயுதங்களை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கொடுக்கும்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம போரால பாதிக்கப்பட்ட இஸ்ரேல் நகரங்களை புனரமைச்சு சரி பண்றதுக்கான உதவிகளையும் அமெரிக்கா செய்யும்னு சொல்லியிருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு நோபல் பரிசுலாம் கொடுக்கணும்னு முன்மொழிஞ்சு இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு தான் நினைச்ச விஷயத்தை சாதிச்சுக்கிட்டு இஸ்ரேலுக்கு திரும்பி இருக்கிறதா டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. இந்த சுச்சுவேஷன்ல இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய தலைவலி கொடுக்கிற விதமா செங்கடல்ல பயணிச்சுக்கிட்டு இருந்த 2 சரக்கு கப்பலுங்களை குறி வச்சு ஏமன்ல இருந்து செயல்படுற ஹவுதி படைங்க தொடர் மிசைல் அட்டாக் பண்ணி 2 கப்பலையுமே கடல்ல மூழ்கடிச்சிருக்கிறதா தகவல் வந்திருக்குங்க. இது மட்டும் இல்லாம இஸ்ரேல் நகரங்களை குறி வச்சும் ஹவுதி படைங்க பேலஸ்டிக் ஹைபர்சானிக் மிசைல்ஸ்ங்க மூலமா நேரடி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஆனா இந்த தாக்குதலை நாங்க எங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மூலமா வான் பரப்பிலே முறியடிச்சிட்டதா இஸ்ரேல் சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் ஈரான் போருக்கு முன்னாடி அமெரிக்காவோட தற்காலிக போர் நிறுத்தத்தை ஹவுதி படைங்க ஏற்படுத்திக்கிட்டாங்க. இப்படி இருக்க பார்த்து ஈரான் மேல இஸ்ரேல் போரை தொடங்கினதுக்கு அப்புறம் தான் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு எதிரான எங்களோட போரை செங்கடலை நாங்க திரும்பவும் தொடங்கி இருக்கோம்னு ஹவுதிஸ் அறிவிச்சாங்க. இந்த காரணத்தினால தான் செங்கடல்ல பயணிக்கிற கப்பலுங்களை குறி வச்சும் இஸ்ரேல் நகரங்களை குறி வச்சும் ஹவுதிஸ் தொடர் தாக்குதலை நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நெதன்யாகுவோட அமெரிக்கா விசிட்டுக்கு அப்புறம் ட்ரம்ப் காசா போர் சம்பந்தமா சில விஷயங்களை இப்ப சொல்லிருக்காருங்க. ஈரான் போர் நிறுத்தம் எப்படி என்னால ஏற்பட்டுச்சோ அதே மாதிரி காசாவுல முழுமையான போர் நிறுத்தத்தை கொண்டு வர விதமா முதல் கட்டமா 60 நாள் போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டாங்க. இதை பயன்படுத்தி ஹமாஸ் 60 நாளுக்குள்ளார இன்னும் அவங்க புடிச்சு வச்சிருக்க இஸ்ரேலிய பணைய கைதிங்க 50 பேரையும் 3 இல்ல 4 கட்டமா இந்த 60 நாளுக்குள்ளாரே விடுவிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த கடைசி வாய்ப்பையும் ஹமாஸ் பயன்படுத்திக்க தவறுனாங்கன்னா மத்திய கிழக்குல ஹமாஸ் படைங்க அடியோட தொடச்செறியப்படுவாங்கன்றத அவங்க புரிஞ்சுக்கணும்னு ட்ரம்ப் பகிரங்கமா மிரட்டி இருக்காருங்க. இந்த சுச்சுவேஷன்ல இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் நடுவுல நிரந்தரமான போர் நிறுத்தத்தை கொண்டு வர விதமா கத்தார்ல வச்சு இஸ்ரேல் ஹமாஸ் பிரதிநிதிகளுக்கு நடுவுல மறைமுகமான பேச்சுவார்த்தைங்க நடந்ததா குளோபல் மீடியாஸ் இப்ப தகவல் சொல்லிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் கத்தார் தலைமையில நடக்கிற இந்த பேச்சுவார்த்தையிலையும் இப்ப வரைக்கும் எந்த முன்னேற்றமும் ஏற்படலன்னு எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. இந்த சுச்சுவேஷன்ல பிரிக்ஸ் மாநாட்டுக்கு அப்புறம் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அணு ஆயுதம் சம்பந்தமா ஈரானுக்கு ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறதா இப்ப தகவல் வந்திருக்குங்க. ஈரானுக்கு வெப்பன் கிரேட் யுரேனியம் கிடைக்கிறது சம்பந்தமா புதின் அப்படி என்ன சொல்லிருக்காருன்னா, மத்திய கிழக்குல பெரிய நாடா இருக்க உங்களோட பாதுகாப்புக்காக வெப்பன் கிரேட் யுரேனியம் உருவாக்கி வச்சுக்கிறதுல எந்த தப்புமே இல்ல. இப்போதைக்கு ஈரானோட நியூக்ளியர் பவர் பிளான்ட்ல இணைஞ்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்க நாங்க ஈரானுக்கு அணு ஆயுதங்களை தயாரிக்கிறதுக்கு எல்லா வகையான உதவிகளை பண்றதுக்கும் ரஷ்யா தயாரா இருக்குன்னு சொல்லிருக்காரு. இது மட்டும் இல்லாம இஸ்ரேல் அமெரிக்காவோட தாக்குதலையும் மீறி நீங்க பாதுகாப்பா வச்சிருக்க 500 கிலோ யுரேனியமையும் மாஸ்கோல இங்க கொண்டு வந்து வைங்க, நாங்க அதை பாதுகாத்துக்கிறோம்னு புதின் சொல்லிருக்காரு. மத்திய கிழக்குல அமெரிக்காவும் இஸ்ரேலும் என்னதான் தாக்குதல் மூலமா முயற்சி பண்ணாலும் சீக்கிரமாவே ஈரான் மத்திய கிழக்குல அணு ஆயுத நாடா மாறும், அதுக்கு நாங்க துணையா நிப்போம்னு ரஷ்யா அவங்க சார்பா சொல்லிருக்காங்க. இந்த சுச்சுவேஷன்ல இஸ்ரேல் ஈரான் 12 நாள் போர் அப்பயே அமெரிக்கா உள்ள வந்ததுக்கு அப்புறம் ஈரானுக்கு ஆதரவா பல ஆயுதங்களை கொடுத்த சீனா இப்போ ஈரானோட பாதுகாப்புக்காக பல முக்கியமான வெப்பன்ஸ்களை கொடுக்கறதுக்கு முழு வீச்சுல தயாராயிட்டு வரதா தகவல் வந்திருக்குங்க. மத்திய கிழக்குல அமெரிக்காவோட இன்ஃபுளுன்ஸை குறைக்கணும்ன்ற நோக்கத்தோட சீனாவில இருந்து ஈரானுக்கு நேரடியா ட்ரெயின் போக்குவரத்தை ஏற்படுத்துனது உட்பட அமெரிக்காவோட எதிர்ப்பையும் மீறி ஈரானோட பல ட்ரேடுங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க பார்த்து இப்ப ஈரானுக்கு தேவைப்படுற முக்கியமான ராணுவ தளவாடமா இருக்க ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தோட ராடார்ஸையும் இன்டர்செப்டார் மிசைல்ஸையும் கொடுக்க தயாராயிட்டு இருக்காங்க. குறிப்பா சீனா ஈரானுக்கு இன்டர்செப்டார் மிசைல்ஸ்ங்களை கொடுக்கறது மூலமா ஈரானோட வான்பரப்புக்குள்ள தாக்குதல் நடத்துறதுக்காக வர இஸ்ரேலோட ட்ரோன்ஸுங்க மிசைல்ஸுங்களை இந்த இன்டர்செப்டார் மிசைல்ஸுங்களை பயன்படுத்தி ஈரானால துல்லியமா தாக்கி அழிக்க முடியும்னு எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. ஏற்கனவே அமெரிக்காவை எதிர்க்கணும்ன்ற நோக்கத்தோட வடகொரியாவுக்கு ராணுவ ரீதியா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க சீனா இப்போ அதே பேட்டர்ன்ல மத்திய கிழக்குல அமெரிக்காவுக்கு எதிராக செயல்படுறதுக்கு ஏதுவா ஈரானுக்கு அதிகப்படியான ராணுவ உதவிங்களை பண்ண சீனாவோட PLA அரசாங்கம் முன் வந்திருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணமே 12 நாள் போறப்ப வல்லரசா இருக்க அமெரிக்காவோட ராணுவ தளத்து மேலேயே ஈரான் தைரியமா பேலிஸ்டிக் மிசைல் அட்டாக் பண்ணதுதான்னு ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. ஈரானுக்கு வெப்பன் கிரேட் யுரேனியம் தர ரஷ்யா தயாராயிட்டு வரத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத comment ல சொல்லுங்க. வீடியோ இது வரைக்கும் பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலே எங்களுக்கு எதனா உதவ நினைச்சீங்கன்னா சூப்பர் thanks option மூலமாவோ இல்லனா ஸ்கிரீன்ல தெரியுற QR கோடை ஸ்கேன் பண்ணி உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை எங்களுக்கு பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். உலகத்தையே நாங்க தான் பாதுகாக்கிறோன்னு சொல்ற வல்லரசுங்களோட அதிபருங்க மக்களை அழிக்கிற போருங்களை கைவிட்டு மக்களுக்கான அடிப்படை தேவையா இருக்க கல்வி, உணவு, மருத்துவம் மாதிரியான விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. அடுத்து ஒரு நல்ல டிஃபென்ஸ் ஜியோ பாலிடிக்ஸ் தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடை பெறுவது allintamizh.